வணக்கம். நம்ம பார்க்குற இந்த தோட்டம் விற்பனைக்கு வருது. இந்த தோட்டம் வந்து இரநூத்தி ஐம்பது குழி, அதாவது மா கணக்கில் ரெண்டரை மா, ஸ்கொயர் ஃபீட்டில் முப்பத்தி ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. இது பட்டா இடம். ஒரு குழியோட விலை வந்து ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. நேரடியாக கம்மி பண்ணி பேசிக்கலாம். இது வந்து கல்லணப்ப ரோடு, மெ மெயின் ரோடு ஓரமாகவே இருக்குது இந்த இடம். இது மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலேருந்து ஐந்து கிலோமீட்டரும், ஜங்ஷன்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர்லேயும் இந்த இடம் கல்லணை ரோட்டு பக்கத்தில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. இந்த தோப்பில் தேக்கு மரம் போட்டு ஒன்றரை வருஷம் ஆகுது. ஒரு இரநூறு தேக்கு மரம் இருக்குது. மகாகனி மரம் ஒரு பத்து இருக்குது. தென்னை மரம் ஒரு எழுபத்தஞ்சி தென்னை மரம், காய்க்கிற தென்னை மரம் எழுபத்தஞ்சி மரம் இருக்குது. இந்த மரத்தை தவிர பாக்கு மரம், வாழை மரம், இந்த மரங்கள்லாம் இந்த தோட்டத்தில் இருக்குது. இந்த தோட்டத்தில் நீர்ப்பாசனத்துக்குன்னு தோட்டக்கலை பம்பு செட்டுன்னு சொல்லுவாங்க. மின் இணைப்புக்கு தோட்டக்கலை மின் இணைப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மின் இணைப்பில் ஒரு சர்வீஸ் இருக்குது. இது தவிர இரண்டு ஆயில் இன்ஜின்னு இருக்குது. அதுலேருந்து நீர் பாய்ச்சிக்கலாம். இது உடனடியாக விற்பனைக்கு வருது. யாராச்சும் மயிலாடுதுறை அருகில் மாயவரத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர், பேருந்து நிலையத்துலேருந்து சரியாக அஞ்சு கிலோமீட்டர் வருது. அதேமாதிரி பக்கத்தில் மயிலாடுதுறை பக்கத்தில் தோட்ட வேலைக்கு வேணுனாக்கா இந்தமாதிரி இடத்த வாங்கி போடலாம். ஒரு இரநூறு தேக்கு மரம் நல்லா விளைஞ்சிருக்கு. தேக்கு மரம் போட்டு ஒன்றரை வருஷம்தான் ஆகுது. நல்லாயிருக்கு. இது போல் உங்கள் இடம் வீடு விற்பனை செய்யணுனாக்கா எங்களது தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். மேலும் வீடு கட்டுவதற்கு, வெளிநாட்டிலிருந்து வீடு வாங்குவதற்கும் வங்கி கடன் வசதி செய்து தருகிறோம். அதேபோல் வீடு அடமான கடன் செஞ்சு கொடுக்குறோம். விருப்பமுள்ளவர்கள் எங்கள் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.